வள்ளியூருக்கு கிழக்கே உள்ள பகுதி. பல காலத்துக்கு முன்னாடி இது மிகவும் செழுமையாக இருந்த நிலம். அந்த கிணறு ஆழம் எவ்வளவு?
கிணறு 85 அடி இருக்குது.
85 அடி.
தண்ணி இல்லை.
அந்த 500 அடி போர்லேயும் தண்ணி இல்லையோ?
ஆமாம், அந்த போர்லேயும் தண்ணி இல்லை. 500 அடி போர்லேயும்.
இந்த போர் எத்தனை அடி ஆழம்?
இது 750 அடி.
அதில் கொஞ்சமாவது ஓடுதா?
இதில் கொஞ்சமாக வருது.
கோரி இங்கேருந்து எவ்வளோ தூரம் தள்ளி இருக்குது?
பத்தாது. ம், கோரியா?
கோரி. ஆ, இங்கிட்டு கோரி உண்டு இந்த பக்கத்தில்.
எந்த கோரி? அந்த பக்கத்தில் தானே?
ஆமாம், சீலாத்தி குளம் அந்த பக்கம் தள்ளி போகணும்.
ஆமாம், அது இன்னும் கொஞ்சம் தள்ளி போகணும்.
ஓகே.
ஆமாம், இதில் தான் தண்ணி.
கிணத்துக்கு மேற்க 500 அடி போர்வெல்லை ஒட்டி ஒரு ஸ்கேன் முடிச்சாச்சு, ஒன்றுமே இல்லை. இப்போ கிணத்தை ஒட்டி அடுத்த ஸ்கேன் பண்ணணுன்ட்டாங்க. கிணத்தை ஒட்டியே ரெண்டாவது ஸ்கேனு, அதுலேயுமே ஒன்றும் இல்லை. மறுபடியும் எகெயின் கிணத்துக்கு நேராக கிழக்க மூணாவது ஸ்கேன், அதில் கொஞ்சம் பரவாயில்ல. அது 100 அடிக்குள்ளே தான் ஒரு ஈரப்பதம் அந்த தெரியுது. 1000 அடியெல்லாம் போர்வெல் போடுறதுக்கு தகுதி இல்லை. அவருடைய நோக்கம் 1000 அடிக்குள்ளே நல்ல தண்ணீர் உள்ள இடத்த கண்டுபிடிக்கிறது தான். ஆனால் அவங்க கம்பு தேங்காயை புரட்டி ஏதோ 4 இடம் அடையாளம் வச்சுருக்காங்க. அந்த 4 இடத்த மட்டும் செக் பண்ணி பார்த்தாங்க. ஃபர்தராக ஒரு 2 இடம் 6 ஸ்கேன் பார்த்தாங்க. 6 ஸ்கேனில் 3, 4 இது ரெண்டும் பரவாயில்ல. 100 அடிக்குள்ளே ஒரு ஈரப்பதம் தெரியுது. 1000 அடியெல்லாம் போர்வெல் போட இங்கே தகுதி கிடையாது. இவங்க இடத்தினுடைய இன்னொரு பகுதியில் வேறு ஒரு தோட்டத்தில் 100 அடி ஆழ கிணறு வெட்டி தண்ணி இல்லை, சில போர் போட்டும் தண்ணி இல்லைன்ன உடனே வேறு ஒரு ஜியாலஜிஸ்ட்டு, மைனிங் ஜியாலஜிஸ்ட்டு ரெஃபரன்ஸில் என்னை அழைச்சிருந்தார். நிறைய ஸ்கேன் எடுத்து அவருக்கு பரிந்துரை செஞ்சுருந்தேன். அது சக்ஸஸ் ஆகிட்டு. அப்படி சக்ஸஸ் ஆனாலுமே அவருக்கு வந்து இந்த விஞ்ஞான முறை நிலத்தடி நீர் ஆய்வுக்கு போதிய அளவு செலவு பண்ண அவங்களுக்கு மனசு வரலை. மொத்தம் 6 ஸ்கேனோடையே முடிச்சுக்கிட்டார். 1000 அடிலாம் இந்த இடத்துல போர்வெல் போடக்கூடாது. 100 அடி 120 அடிக்குள்ளே ஒரு இன்ச்சு தண்ணி வந்தால் தொடர்ந்து தேவையான அளவு ஆழம் போர்வெல் போடலாம். இதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. கிணத்துக்கு மேற்க போர்வெல்லை ஒட்டி பார்த்தது ஒன்றுமே இல்லை. இது கிணத்தை ஒட்டியே பார்த்த இடம், அதனால் இந்த மாதிரி ரிப்போர்ட் வந்திருக்கு. இது கிணற்றுக்கு கிழக்க பார்த்த இடம், 2 இடம் அடையாளம். 100 அடிக்குள்ளே ஈரப்பசம் இருக்குது. நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு இதுலேயும் அதே மாதிரி தான் 100 அடிக்குள்ளே ரிப்போர்ட் இருக்குது. அஞ்சாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஒன்றும் பெருசாக இல்லை. ஆறாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டும் அப்படி தான். ஸோ 1000 அடி ஆழத்துக்கு நம்ம தேவைப்படுது அப்படிங்கிறதுக்காக போர்வெல் போட இங்கே தகுதி இல்லை. இந்த இடம் மழை இல்லாத காரணத்தால் ரொம்ப வறண்டு போய் காணப்படுது.